ஹாய், இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோன்னா மதுரை ஃபேமஸ் ரிசர்வ் லைன் தாங்க. ரிசர்வ் லைனில் அப்படி என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டால் மாரியம்மன் கோயில் தான். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமை அந்த மாரியம்மன் கோயிலுக்கு போவாங்க. இந்த டைம் நாங்கள் போயிருந்தோம். பட் கோயில் வந்து ரினோவேஷன் ஒர்க் வந்து நடந்துக்கு இருக்கனால சாமியை தள்ளி வச்சுருக்காங்க, அதாவது தனியாக வச்சுருக்காங்க. இப்போ நிறைய கோயில் ரினோவேஷன் ஒர்க் நடந்து கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் அந்த மாரியம்மன் கோயில்லையும் ரினோவேஷன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு இந்த மாரியம்மன் கோயில் தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மதுரையில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி மாரியம்மன் கோயிலில் இது ரொம்ப ஃபேமஸான கோயில், நிறைய பேர்த்துக்கு தெரியும். அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்கள், இதில் வந்து அழகர் இருக்கார், அதே மாதிரி ஐயப்பன் இருக்கார், பைரவர். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சிலைகளும் செவரை ஒட்டி பண்ணுறாங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது, கலைநயத்தோடே இருக்குது. இதெல்லாம் ரினோவேஷன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் போன டைம் சாமியை திரை போட்டுட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்டோன் பெஞ்சு போட்டிருக்காங்க. நிறையா பிளேஸ் வந்து இருக்குது உட்கார்றதுக்கு. அது மட்டும் கிடையாது, கோயில் ரொம்ப அழகாகவே இருக்குங்க. பாருங்கள், தென் தமிழகத்தில் அம்மை போன்ற நோய் வரும்போது இந்த அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து அந்த அம்மை நோயை சரிப்படுத்தியதாக வரலாறு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பங்குனி மாசத்துல இந்த கோயிலில் பத்து நாளும் அம்மன் பத்து அவதாரத்தில் அந்த கோயிலில் வலம் வருவா. அந்த டைம் உண்மையில திருவிழா கோலமாக இருக்குங்க. நம்ம மதுரையில் சித்திரை திருவிழா எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி இந்த மாரியம்மன் கோயில் திருவிழாவும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு மட்டும் பாருங்க. நாங்கள் போன டைம் வெள்ளிக்கிழமைனால செம்ம கூட்டம் வந்துச்சு. ஸோ சாமியை பார்த்துட்டு நல்லா சுட சுட பொங்கல் கொடுத்தாங்க. பொங்கலும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. உண்மையிலே பொங்கல், சாமி பொங்கல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் டைம் இருந்தால் இந்த மதுரை மாரியம்மன் ரிசர்வ் லைன் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.